ஹஜ் உம்ரா வணக்கத்திற்கு ஆயத்தமாகுதல். ஹஜ் அல்லது உம்ரா என்னும் வணக்கத்தை நிறைவேற்றுவதற்காக தயாராகும் நீங்கள் உங்களுடன் எடுத்துச் செல்ல வேண்டிய அத்தியாவசியமான பொருட்கள். ஒன்று தையல் இல்லாத வேஷ்டி கீழாடை. இரண்டு தையல் இல்லாத மேல் துண்டு மேலாடை. மூன்று காலணிகள் செருப்புகள். நான்கு போக்குவரத்துக்கான பொருளாதாரம். உங்கள் வசதிக்காக. இஹ்ராம் கட்டிய பிறகு உடலில் உள்ள முடிகளை நீக்கக்கூடாது என்பதால் விரும்பினால் அதற்கு முன்னதாக உடலில் உள்ள முடிகளை களைந்து கொள்ளுங்கள். வெயிலிலிருந்து தற்காத்துக்கொள்ள கூர்முனை இல்லாத ஒரு சிறிய குடை ஒன்றை வைத்துக் கொள்ளுங்கள். அதிகப்படியாக ஒரு செட் செருப்பு மற்றும் காலுறைகளை வைத்துக் கொள்ளலாம். செருப்பு இல்லாவிட்டால் காலுறைகள் அணிந்து கொள்ளலாம். கரண்டைக்கு கீழே இருக்குமாறு அதன் மேற்பகுதியை வெட்டி விடுங்கள். அல்லது லோஃபர் சாக்ஸ் லோஃபர் சாக்ஸ் அணிந்து கொள்ளுங்கள். மாத்திரைகள் போன்ற உங்களது அத்தியாவசியமான மற்ற பொருட்களை எடுத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எந்த மருந்து பொருட்களை எடுத்துச் செல்கிறீர்களோ அந்த மருந்துகளை உங்களுக்கு பரிந்துரை செய்த மருத்துவரின் பரிந்துரைச் சீட்டை டாக்டர் எஸ் பிரிஸ்கிரிப்ஷன் அவசியம் எடுத்துக் கொள்ளுங்கள். இல்லாவிட்டால் உங்கள் மருந்துகள் பறிமுதல் செய்யப்படலாம். சமைப்பதற்கு தேவையான induction stove, tea coffee kettle, ஓரிரு பாத்திரங்கள் மற்றும் உணவுப் பொருட்களும் எடுத்துக் கொள்வது உங்களுடைய விருப்பம். சவுதியில் பெரும்பாலும் எலக்ட்ரிக் த்ரீ பின் சாக்கெட் பட்டை வடிவில் இருப்பதால் நாம் கொண்டு செல்லும் பிளக் சொருகுவதற்கு வசதியாக மூன்று pin square to round adapter ஒன்றை வைத்துக் கொள்ளுங்கள். எச்சரிக்கை! சவுதி அரசால் தடை செய்யப்பட்ட சில பொருட்கள் உள்ளன. அவற்றை சவுதிக்குள் எடுத்துச் சென்றால் பறிமுதல் அல்லது பல ஆண்டுகள் சிறை தண்டனை முதல் மரண தண்டனை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. பின்வரும் அந்த பொருட்களை கட்டாயம் எடுத்து செல்ல கூடாது. ஒன்று விற்பனை செய்வதற்காக குரான் பிரதிகள். இரண்டு வெடி பொருட்கள், சூதாட்ட விளையாட்டுப் பொருட்கள். மூன்று போதைப் பொருட்கள், போதை தடுப்பு மருந்துகள், ஊசிகள். நான்கு பான் பராக் போன்ற பொருட்கள், புகையிலை, பீடி, சிகரெட், சிகரெட் விளம்பரங்கள். ஐந்து ஜாதிக்காய், கசகசா. உணவுப் பொருளாக இருந்தும் இவைகளை எடுத்து செல்ல சவுதி அரசு அனுமதிப்பதில்லை. ஆறு பிறருக்காக நீங்கள் கொண்டு செல்கிற, அங்கிருந்து கொண்டு வருகிற பார்சல்களாக இருந்தாலும் அவற்றை நீங்கள் கொண்டு செல்லும் முன் நன்றாக பரிசோதனை செய்து கொள்ளுங்கள். மேற்குறிப்பிட்ட பொருட்களை நீங்கள் எந்த காரணத்திற்காக எடுத்துச் சென்றாலும் கடுமையான தண்டனை கிடைப்பது உறுதி. எனவே மிக கவனமாக இருந்து கொள்ளுங்கள். மேலதிக தகவல்களுக்கு சவுதி அரசின் இணையதளத்தை பார்வையிடவும்.